லஹு முல்கு ஸமாவாத் வல் அர்த். இந்த மாதிரி வார்த்தை பல இடங்கள் அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வுக்கு சொந்தம்னு சொன்னால் வானம் பூமி அதுக்கு தான் அதிகாரம். உச்சந்த உள்ளங்கள் நமக்கு சேர்ந்து அவன் தான் அதிகாரி. குதிரை போயிட்டே இருக்கு, குதிரை வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்கு, நேராக தான் போகணும் நினச்சிட்டு போகுது. கொஞ்சம் தூரம் போனோடனே வலது பக்கம் கவுரு பிடிச்சி எடுத்தா உடனே வலது பக்கம் திரும்பிக்கும். இன்னும் கொஞ்சம் தூரம் போகும்போது இடது பக்கம் கவுரு பிடிச்சா அந்த குதிரை ஓடிக்கிட்டு இருக்கு, நான் நேராக தான் போகிறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதனுடைய கவுரு இருக்க கடிவாள கயிறு எந்த பக்கம் திருப்ப வேண்டும் என்று கடிவாள கயிறு யார் கையில் இருக்கிறதோ அவன் சொடுக்கும் பொழுது தன்னாலேயே திரும்புது. இந்த பக்கம் சொடுக்கும் போது தன்னாலே இடது பக்கம். வெளியில பார்த்தா தான் குதிரை தானா போகுது தானா போகுது மக்கள் பேசுகிறாங்க. இல்லை, குதிரை ஓட்டுறவன் தான் குதிரை ஓட்டிக்கிறான். குதிரை வேணா நடக்கலாம், ஆனால் அதை வந்து நடக்க வைப்பவன், இந்த பக்கம் போ என்று சொல்லுவான், இந்த பக்கம் போகாத இழுத்து பிடிக்கக்கூடியவன் எல்லாமும் குதிரையினும் சொந்தக்காரன் தான். கடிவாளம் யார் கையில் இருக்கும் அவன் தான் இந்த வேலையை செய்யறான். அது போன்று நம்முடைய கடிவாளம் அல்லாஹ் கையில் இருக்கு. இன்ன குலூபனா வ நவாசியனா, சென்ற வாரம் கூறப்பட்டது, எங்களுடைய விதமும் எங்களுடைய இதயமும், வ நவாசியனா எங்களுடைய முன்னத்திரமும், வ ஜவாரிகனா எங்கள் உடம்பில் பொருத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை அவயவங்களும் பியதிக ரப்பே உன் கையில் தான் இருக்கிறது. பியதிக உன் கையில். ஃபைதா ஃபஅல்த ஸாலிக பினா, எங்களை கொண்டு நீ செயல்படுத்த முற்படும் பொழுது ஃபகுன் அந்த வலியனா வஹதினா இலா சவாய் சபீல், நீயே பொறுப்பேற்றுக்கொள். கருணை இல்லை ரப்பே, நேரான பாதையில் நடப்பது எங்கள் கையில், வஹதினா இலா சவாய் சபீல், நேரான பாதையில் எங்களை வழிநடத்து என்று நபிசல்லாஹ் கையை தூக்கிட்டாங்க. உடம்புல என் கை இருக்கலாம், கால் இருக்கலாம், கண் இருக்கலாம், மூக்கு நாக்கு எல்லாம் இருக்கலாம். ஆனால் இதை செயல்படுத்தக்கூடிய கண்ட்ரோலிங் பவர் கையில் இருக்கு. காரில் உட்கார்ந்துருக்கான், ஸ்டேரிங்கை பிடிச்சிருக்கான், காலில் பிரேக் மற்ற எல்லாம் இருக்கு. என்றாலும் கார்னு சொல்லுவ உரிமை இருக்கிறதா? நான் ஓடுகிறேன் என்று ஆக்சிலேட்டரையும் காலால் அழுத்தினா போகும், இண்டிகேட்டர் போனா போட்டா இல்லை தெரியும், ஹார்ன் அடிச்சா எது சத்தம் போடும். காருக்கு எந்த உரிமையும் இல்லை, காரை ஓட்டக்கூடியவன் கையில் தான் எல்லா கண்ட்ரோலும். அது போன்று இந்த காருக்கு அல்லாஹ் தான் ஏகபோக உரிமையாளர். அவன் நம்மை எவ்வாறு இயக்குகிறானோ அப்படித்தான் நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். நம் கையில் எதுவுமே இல்லை.